அண்ணே, ஜல்லிக்கட்டுனா உயிரிழப்பு நடக்க தானே செய்யும். அதை இந்த அரசு வந்து ஒரு கண்காணிப்பா கண்டுக்கிறணும். கண்டுக்காம விட்டுட்டாங்கன்னா அவங்க குடும்பம் வந்து இதாயிரும். ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வரவங்க தான் ஜல்லிக்கட்டுல மாடு பிடிக்கிறோம். நாங்கள் பணக்காரங்க இல்லை, ஏழையிலேருந்து தான் வந்து மாடு பிடிக்கிறோம். முந்தா நாள் நடந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுல என்னோட ஃப்ரெண்டு தான் விளாங்குடி நவீன், உயிர் ஃப்ரெண்டை, உயிர் நண்பன், அவன் இறந்துட்டான். அவனுக்கு வந்து இந்த அரசு ஒரு நிதி உதவி செய்யணும். அவங்க வந்து ஒரு அவங்க குடும்பத்தில் ஒரு வேலை வாய்ப்பு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், ஒரு வேலை வாய்ப்பு வந்து பண்ணி கொடுக்கணும். பாகுபாடு பற்றி நம்மளுக்கு என்னன்னு தெரியல. இந்த வருஷம் டோக்கனு எதுவும் நம்ம முன்னாடி பேசுகிற எதுவும் மனசில் வைக்காம நம்மளுக்கு டோக்கன் உதவி செஞ்சால் அமைச்சருக்கு ரொம்ப நன்றி. இனி வரும் காலங்களில் ஜல்லிக்கட்டுல வந்து விவசாயத்திற்கு, அதாவது வீரர்களுக்கும் டிராக்டர் கொடுக்கறது நல்லது. கார் வந்து ஒரு இதாக தான் இருக்கும். வீரர்களுக்கும் டிராக்டர் கொடுத்தா ஒரு இதான ஒரு பொறுப்பான ஒரு வேலை வாய்ப்பு அந்த மாதிரி அது இதாயிரும். இதை நான் கண்டிப்பாக வரவேற்கிறேன். ஜல்லிக்கட்டுல வந்து பங்கேற்கிற அனைவருக்கும் ஒரு இன்சூரன்ஸ் திட்டம் பண்ணி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இந்த அரசு இருக்கு.